தொடர்ந்து 2 மணி நேரம் ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பாகுன்ட்டு. தங்கமயிலும் மாப்பிள்ளையும் மறுவீடு கிளம்புறாங்க. அவங்க அம்மா ஐடியா கொடுக்குறாங்க, நகையெல்லாம் இங்கே போட்டு வந்துடு, லாக்கரில் அம்மா வீட்லேயே மறந்துட்டு வந்துட்டேன்னு சொல்லிருன்னு சொல்லிட்டு ஆராத்தி எடுக்கும்போது கேட்குறாங்க, அப்படி சொல்லி நீ ஏண்டி நகையை போட்டு வரல அப்படின்னு. அவங்க நாத்தனார் வந்து மறு வீட்டுக்கு தானே போகிற, எதுக்கு இவ்வளோ நகைன்னு கழட்டி வச்சிட்டாங்கம்மா அப்படின்னு சொன்னதும் ஐயோ என்னடி நீன்ட்டு அப்புறம் வந்து சரி உட்காருங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு காஃபி டீ எடுத்துகிட்டு வராங்க. திடீர்னு கடன்காரங்க வந்துடுறாங்க. சத்தமாக பேசுகிறாங்க, வாங்கின கடனெல்லாம் கொடுக்கலின்னா அவ்வளோதான் அப்படி இப்படின்ட்டு. உடனே மாப்பிள்ளை கேட்குறாரு, என்னங்க பிரச்சனை சொல்லுங்க சொல்லுங்கன்னதும், இல்லை கல்யாணத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தோம், அதை கொடுக்க முடியல அதான் கேட்குறாங்க அப்படின்னதும், தங்கமயில் நகையெல்லாம் பீரோவில் தானே இருக்குது, அதெல்லாம் அடமானம் வச்சு கொஞ்சம் செட்டில் பண்ணுங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மாப்பிள்ளை சொல்கிறாரு. தங்கமயிலோட அம்மா தங்கமயில் எல்லாம் யோசிக்கிறாங்க. இப்படி தாங்க ப்ரமோ போட்டிருக்காங்க. இனி எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப நன்றிங்க. பரபரப்பாக போகுது.